மொழித்தாண்டி எம்ஜிஆர் செய்த பேருதவி. ஸ்டண்ட் கலைஞருக்காக மக்கள் திலகம் எடுத்த மிகப்பெரிய ஒரு முயற்சி அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்கள் மனதிலே இன்று வரைக்கும் ஒரு நீங்கா இடம் பிடித்தவர் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அரசியல்வாதியாகவும் நடிகராகவும் ஒரு பக்கம் இருந்து நின்றாலும் நல்ல மனிதர் என்பதில் என்றுமே அவர் சிறப்பு நபராக இருந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அவர் மறைந்து கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக நிலக்கூடிய நிலையிலே எம்ஜிஆருடைய புகழ் பாடாத நபர்கள் இன்று வரைக்கும் நம்ம தமிழகத்திலே இருந்தது கிடையாது. அவரின் புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து பூஜை கூடிய நபர்கள் தமிழகத்திலே ஏராளமான மக்கள் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு முறை ஹிந்தி நடிகர் தர்மேந்திரா நடிக்கக்கூடிய ஒரு படத்தின் படப்பிடிப்பு மும்பையிலே ஒரு கடலோர பகுதியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளியாற்றில் நடக்கும் சண்டை காட்சி என்பதால் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. தர்மேந்திராவுடன் சண்டை காட்சியில் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் ஈடுபட்டிருந்திருக்கிறார். அப்போதுடைய கைப்பிடி தளர்ந்து சுமார் 50 அடி உயரத்திலிருந்து எதிர்பாராத விதமாக கடலிலே விழுந்து உயிரிழந்திருக்கிறார். அவருடைய யூனியன் சார்பில் போதிய நிதி உதவி செய்ததை அடுத்து செட்டி எனும் பிரபல ஸ்டண்ட் கலைஞர் அவரது உறவினரான தென்னிந்திய ஸ்டண்ட் மாஸ்டரான சியாம் சுந்தரிடம் கூறியிருக்கிறார். சியாம் சுந்தரம் இதை எம்ஜிஆரிடம் தெரிவித்திருக்கிறார். இதை அறிந்த எம்ஜிஆர் மிகவும் வருத்தமுற்று உடனடியாக 50,000 ரூபாயை சியாம் சுந்தரிடம் கொடுத்து உயிரிழந்த ஸ்டண்ட் கலைஞரின் குடுக்கு உதவி செய்ய சொல்லி அனுப்பி வைத்தாராம். இங்குதான் எம்ஜிஆர் உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இந்தியாவில் எத்தனையோ திரைக்கலைஞர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் தங்கள் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கூடிய அந்த வேளையிலே அதில் எம்ஜிஆர் மட்டும்தான் ஸ்டண்ட் கலைஞரின் உற்ற தோழனாக இருந்திருக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு கொடைவள்ளல் கொடுக்கக்கூடிய நபராகத்தான் நமது எம்ஜிஆர் இருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஒரு படப்பிடிப்பிலே, ஹிந்தி படப்பிடிப்பிலே ஒரு ஸ்டண்ட் கலைஞர் மரணம் அடைகிறார். அந்த ஸ்டண்ட் கலைஞருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்த நமது எம்ஜிஆர் 50,000 ரூபாய் அந்த குடும்பத்திற்கு கொடுத்து உதவி செய்திருக்கிறார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.